தெரியல யாருன்னா பால் வரல மொட்டை போடுற ஆயாம்மா வந்துக்குறா.
யாரா? ஏ அது இல்லையா, அரக்கோணம் பஸ் ஸ்டாண்ட்ல கருவாடு வித்துங்க.
ஆ கருவாடே
நெத்திலி கருவாடு.
ஆமாண்டா,
நலப்பயல் நலப்பயல்
டேய் டேய், அவ என் நாத்தனா ஒரே நாத்தனா, செல்ல நாத்தனா, அரும்பு நாத்தனா, என் தங்க பொண்ணுடா, செல்ல பொண்ணுடா.
கருவாடு விற்கிறாங்க, பால் தான் போடுறாங்க முட்டை. டேய் சுத்தமான
போடா பொட்டன்றாங்கடா டேய்.
அவங்க சொல்றாங்க, நீ சொல்றியா?
இல்ல ஃப்ளோல வருது. சரி விடு விடு விடு.
ஏண்டா என்னம்மா
அண்ணி அக்கா என்ன தவிர்த்தாங்க? அக்கா எதிர்க்க கடிக்கிறீங்க?
நீ சின்ன பொண்ணாதான் தெரிஞ்சுக்க வேண்டாம்.
எனக்கு தெரிஞ்சுதான் ஆகணும்.
நான் சொன்னா கேட்கலாம் அண்ணி, நான் சொல்றேன்ல,
அதுக்கு அக்கா அடிப்பீங்க, கேட்காத இருக்கணுமா?
அதெல்லாம் தெரிய வேணாம். சரி தெரிஞ்சுக்கணுமா?
தெரிஞ்சுக்கணும்.
இல்லப்பா போக்குற பூ என்ன பிளவர் நினைச்சா?
என்ன? ஓ
பூ வரச
ஓஹோ, புஷ்பா பாலு ஹீரோ பாலு இருக்குது.
தெரியாதே உனக்கு.
ஆ
ஆமா, இப்போ கூட நீ நந்து போய் பாரு ரோட்டு மேல ஒரு நாய் கூட மதிக்காது.
ஆ
இதுவே நான் நந்து போனா போதும், பூ வருஷம் வர்றேன் பூ வருஷம் வர்றேன், அது பேரு கிடையாது, பிராண்டு பிராண்டு.
உனக்கு வரவேற்பு அதிகமா கொடுப்பாங்கடா உனக்கு. ஆ
நீ முஞ்சா புச்சி கட்டா பூ வரசாங்க.
அஞ்சு மணிக்கு பைக் எடுத்துரும் ஒட்டிக்கலாம்.
எப்படியா முண்டை அல்லே பாசாப்பா.
அண்ணி என்ன சொல்றீங்க?
ஏய் மக்கா என் கூட புள்ளி வாங்கிட்டு வந்துக்கிறாடி. என்ன நான் பைத்தியக்காரனா?
ஜெண்டா வா அம்மா
ஓ ஓ
ஓ
பொட்டு வச்சு கூப்பிடுமா அம்மா.
ஒரு கொட்டு வச்சு தான் கூப்பிடணும். அண்ணி சும்மா காமெடி.
ஆ நான் கோவை சார்ல காமெடி பண்ணிட்டேன், நீ ரூம் போட்டு சிரிடி.
பட்டு
அண்ணி இருந்தாலும் உங்க மேல நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை.
உன் அருமை அக்கா பதினேழு நாள் ஆகுதுரியா, நீ கேட்டு பாரு.
நானே கேக்குறேன்.
ஆனா ஒண்ணு, அந்த கருவுக்கு காரணம் யாருன்னு எனக்கு தெரியணும்.
என்ன ஆனா
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியுமே, நீ கேட்கவே இல்லையே.
யாரா டே சொல்லக்கூடாதடா.
நீ சத்திய அரண்மனை காலை வச்ச நாள் முதல் இன்று வரை என்னென்ன செய்யற, யாரு கூட பேசுகிற, எதனால இப்படி பிரச்சனை வந்தது எல்லாம் எனக்கு தெரியும்.
எப்படி?
சத்தியா வயிற்றுல வளரக்கூடிய கருவுக்கு காரணம் யார்?
யார்?
ஆம்பளை.
இந்த புர்றா போல ஆம்பளை தெரியாதா?
அக்கா அழாதீங்க, தங்கச்சி நான் இருக்கிற சங்கீதா. ஆமா அண்ணி சொல்வதால உண்மையா?
ஆமாடி, சொல்ல முடியாது.
அந்த கருக்கார யாரு சொல்ல முடியாதா? அடி என்ன சொன்ன?
ஏ நாரிவளா தேவடால சாகாரிவளா.
என்ன சொன்னாய்? அடியார் புத்தி கொண்ட வேலை என்ன சொன்னாய்? கொண்டவனை மூடுவாய், இதை அழைத்து விட்டு ஓடுவாய். கொண்டவனை மூடுவாய், இதை அழைத்து விட்டு ஓடுவாய். என்னடி சொன்ன?
ஏய் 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 சங்கீதா,
அப்பா
எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற சத்யாவை?
ஏடா சிஷ்யா, தூங்கி இந்த ஆளை யாரா எழுப்பி விட்டுட்டு?
ஒரு
யாரா? ஏய் என்ன
அப்பா, மான போச்சு, மரியாதை போச்சு.
எங்க போச்சு?
அக்கா நம்ம குடும்ப மானத்தையே வாங்கிட்டாப்பா.
என்ன செய்தா?
அப்பா, அக்கா மூன்று மாதம் முழுகாம இருக்கிறா.
ம் அடிச்சது அப்படியே அறிவு இருக்கா உனக்கு? சத்யா யாரு? எப்படிப்பட்ட சத்யா? நல்ல பெண்ணு, எந்த தவறுமே செய்திருக்க மாட்டா.
நல்ல பெண்ணா அண்ணி?
ஆமா,
ஓ
அப்பா என்ன நீங்களே கேளுங்க.
ஓ மாமனாரா,
மரியாதை பாடுறா, மரியாதை பாடுறா. ஓ மாமனாரா?
ஏன் மாமா அவளை அடிக்கிறீங்க?
ஏன் அடிக்காத?
ஆ,
சத்யா மீது அபண்டமா போய் சொல்றா.
அவ சொல்றதெல்லாம் உண்மைதான்.
உண்மையா?
ஆமா, உங்களுக்கு தான் ஒண்ணுமே தெரியல.
ஏ அப்படிலாம் இருக்காது. ஏன்
நாட்டு மன்னர் இருக்கிறீங்களா அவசரம் உங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
எனக்கு என்ன தெரியாது?
நாட்டு மக்களையே பார்த்து கிடக்குற, வீட்டுல நடக்கிறது பார்த்தா தானே.
ஆ என்னதான் நடக்குது வீட்டுல?
ஆத்திரம் கண்ணா அதையும் போய் வச்ச வாயன்ற கதையா?
நான் எங்க போய் வாய வச்சேன்?
மாமா நான் ஒன்னும் சொல்லுவேண்ணா, ஒன்னும் சொல்ல மாமா. பெரியவங்க சொல்லுவாங்க, ஆத்திரம் கண்ணாயா அதுலயே வச்ச வாயன்ற கதையா?
ஓஹோ. ஆ
எங்க இருக்கிற சென்னைன்னு கூட அந்த வீட்டுல வச்சு விட்டேன், என் வீட்டே புள்ளி வாங்கிட்டு வந்துக்குது.
ஆ ஏய், சத்யா பெருப்பட்ட தவறு செய்திருக்கவே மாட்டா.
ஆ,
சத்யா நல்ல பெண்ணு, அவளை பத்தி எனக்கு தெரியும்.
வயசா வயசான காலத்துல ஒண்ணு சொ ஒன்னு சொல்றத நம்பணும், இல்லைன்னா கம்பெனி எங்கன்னா ஒரு ஓரமா கிடக்கணும்.
ம் அப்படியா?
இஞ்சி துணை குரங்கு இருந்த இடத்துல உறங்குன்ற கதையா?
நான் குரங்கா? நானு
வயசான ஆம்பளை துணுப்பிட்டு வீட்டுல இருக்காத.
நான் குரங்கா?
ஒண்ணும் இல்லை மாமா,
எனக்கு என்னதான் வயசாகி போச்சுன்ற?
அது சொல்லணும்னா ஐயோ
என்ன போய் குரங்குன்ற சொல்லமா? சொல்லலாமா?
யார் போடுன்றது.
டேய்
எங்களை எம்மா அடிக்கிறதுனால அடி, நாங்க வேணான்னு சொல்லலை.
ஆ சரி.
கழுத்துல தாலி இல்லை, வயிற்றுல புளி சொன்னுங்கிறான்.
ஆ உண்மையா?
நீ வளப்பு மகளை, வளப்பு மகா அவனை கேட்டு பாரு.
டேய் உண்மையா? சத்யா
ஒன்னும்
டேய் டேய் ஏன் அடிக்கிற?
ஒண்ணும் தராத மாதிரி கேட்க முத்தம் கொடுப்பாங்க அவளுக்கு.
போ, நான் கேக்குறேன் போ.
கேளு,
சத்யா ஏன் அடிக்கிற?
அப்பா அப்பா தங்கச்சி அடிக்கிறான்ப்பா.
ஏன் எதுக்கு? ஏன் எதுக்கு?
உன்னிடத்துல உரைக்கவில்லையா?
ஆமா, சொன்னதுல உண்மையா?
உண்மைதானப்பா, சொல்ல முடியாதப்பா.
அப்படின்னு கரு காரணம் யாரு சொல்ல?
பாரு பாரு.
நாட்டு விட்டு நாடடி நாட்டுக்கு நாட்டை விட்டு நாடாடி தலை காட்டிலும் முந்தலை வாட்டி வதைப்பைய நாட்டை விட்டு நாடடி.
எங்க போறது?
நாட்டை விட்டு நடடி,
வேட்டிய போலவே இங்கு வந்தாயோடி, வேட்டிய போலவே இங்கு வந்தாயோடி, விரட்டிய உந்தனை நான் அடிப்பேனடி.
நாட்டை விட்டு நடடி,
செய்யலாமா அந்த வேலையை?
அடிக்க வேண்டாம்ப்பா, நான் தவறு செய்து விட்டேன், இல்லை என்று மறுக்கவில்லை.
யார் காரணம்?
ஆனா சொல்ல முடியாத நிலையில் நான் இருக்கிறேன்.
சொல்ல முடியாத நிலைமை.
காலம நேரமும் ஒன்று கூடி வரட்டும். இந்த கருவுக்கு காரணம் யார் என்று நானே உரைத்து விடுகிறேன், உரைத்து விடுகிறேன்.
சொல்லிறியா? சரி, இந்த என்ன நேரம்?
இன்று மாலை ஆறு மணி.
மாலை ஆறு மணி. நாளை மாலை ஆறு மணிக்குள் இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும்.
நானே உரைத்து விடுகிறேன்.
இல்ல நடப்பதே வேறு.
அப்பா அப்பா ஆண்டவா, இது என்ன சோதனை?
ஜாக்கிரதை.
அத்தா, என் ஆசை மணாலா, இந்த கருவுக்கு காரணம் யார் என்று அனைவருமே சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறார்கள். உண்மையை உரைக்க வேண்டும் என்று என் உள்ளமாகப்பட்டது துடியா துடிக்கிறது. ஆனா இந்த பாவி நான் செய்து கொடுத்த சத்தியம் தடுக்கிறது. எப்பொழுது வருவீர்களோ இந்த உண்மை உங்களுக்கு எப்பொழுது தெரிய போகிறதோ? இந்த பாவி நான் எப்பொழுது நிம்மதியா வாழ போறேன்? அம்மா,
என்னம்மா
டேய், உள்ளுக்குள்ளே தாங்கிறான் போல இருக்குது புள்ள கொத்தவன்.
என்ன அதானே ஓ அதானே வேலை கிடையாது.
இப்பதான் தெரியுது. எங்க பாருடா, அவ உண்மையை சொல்லிட்டா நம்மளுக்கு இங்க வேலை கிடையாது. உண்மை தெரிஞ்சா என் மாமனார் அவளை எங்கன்னா தெருத்துவாருன்னு பார்த்தா என் மாமனார்
நம்ம அதை தானே நினச்சோம். அவன் பணம் நாருமா அந்த ஆளு.
மருமவனை பார்க்காம கை நீட்டி என்ன அடிக்கிறாரு.
ஆ
மருமவளை அடிச்சா என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்க தேவையில்ல.
தெரியும், சொல்லு செய்கிறேன்.
நான் சொல்ற மாதிரி செய்.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.
டேய்,
இப்படிலாம் சொல்லியிருந்தா ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிட்டேன் நான்.
நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு இல்லை.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன்.
இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேரை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது.
கூடாது.
வெளிய மூச்சு விட்ட உன் மூச்சு நிறுத்திடுவேன்.
ஆ சரிம்மா,
சத்யா போறது எழுதுற போயிடுவா.
இங்கே தான் போகிறான், விடக்கூடாது.
போறத விடலாமா? விடக்கூடாது.
ஆமாம்,
இது வரலையும் பார்த்த ஜெயமாலினி வேற, இனிமேல் பார்க்க போற ஜெயமாலினி வேற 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 வேற.
வேற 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 போ.
கண்கள் இரண்டு இங்கே உன்னை கண்டு பேச, கண்கள் இரண்டு இங்கே உன்னை கண்டு,
உன்னை கண்டு பேசுமோ.
காலம் இனிமே நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டு இங்கே உன்னை கண்டு பேசுமோ?
பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், பாடி வர தென்றல் தேரேறி ஓடுவேன். பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், பாடி வர தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடக்கானே சிந்தை வாடலானே, சென்ற இடக்கானே சிந்தை வாடலானே, செய்தி சொல்ல யாரோ தூது சொல்ல காணே. இறைவா, அத்தா, சென்ற இடையாவோ நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. அத்தா, சென்ற இடையாவோ நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. கனையாழி இங்கே மணவாளனங்கே, கனையாழி இங்கே மணவாளனங்கே, காணாமல் நானோ உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு பேசுமோ? இறைவா, வந்தவரை வாழ வைக்க செந்த வைத்திரு நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலும் இந்த சத்தியா நான் புசி புசி என்று அன்னமிட்டு ஆதரித்த பாவை அல்லவா? மாமா என்று அழைக்கக்கூடியவரை அப்பா என்று உரைத்துக் கொண்டிருக்கிறேனே, இந்த உண்மை தெரிந்து எப்பொழுது என்னை மருமகளாக ஏற்றுக்கொள்ள போகிறார்களோ?
சத்யா
ஐயோ அம்மா,
மாமா எங்கே?
அடிப்பீங்க அடிப்பீங்க.
அடிக்க மாட்டேன் வாடி, சத்தியமா அடிக்க மாட்டேவா.
அம்மா
சத்யா, இவ்வளவு நல்லா உன்னை ஏன் தெரியுமா அடிச்சேன்?
அண்ணி, எதற்காக?
எதுக்காக உதச்சுன்னு தெரியுமா?
ஏ
எல்லாம் உன் நன்மைக்காகத்தான்.
என்ன நீ சொல்றீங்க அண்ணி?
நீ அண்ணியை தவறா புரிஞ்சுக்கிட்டு இதே உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருந்தா அடிச்சிருக்க மாட்டாங்களா?
அண்ணி, ஆமா அண்ணி.
உதச்சிருக்க மாட்டாங்களா? ஏன் தெரியுமா?
ஏ
யாரும் இல்லாத அனாதை பொண்ணா வந்திருக்கிறேன். என் மாமனார் உன்னை வளர்ப்பு மகளா ஏத்துக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் நீ இப்ப கத்துக்கிட்டாதானே நாளைக்கு மாமியார் வீட்டு போயிட்டு நல்ல பேர் எடுக்க முடியும். ஆகினாலதாம்மா பிறந்த வீட்டுல இருக்கிற வேலையை எல்லாத்தையும் தரவா கத்துக்கிட்டாதான் போற இடத்துல பொழைக்க முடியும்.
அண்ணி, என் மீது உனக்கு எவ்வளவு பாசமா?
ஆமாம்மா.
அண்ணி,
நீ என்னை தவறா புரிஞ்சுக்கிட்டே.
ஆமா அண்ணி.
இனிமேல் உன்னுடைய கண்கள் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது.
ஆகட்டும் அண்ணி.
நானும் வரவிட மாட்டேன்.
அப்படியா?
இனி உனக்கு ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வரணும்.
அப்படியா?
ஆமாம்மா, வருகின்ற போது வரும்.
அது எப்பொழுது வரும்?
ம், அழக்கூடாது சரியா? அண்ணி நான் என்ன சொன்னாலும் அதை நீ செய்து முடிச்சிரு, அது போதம்மா.
நான் அப்படியே செய்யறேன் அண்ணி. என்ன நீ உனக்கு தாங்க வேற யாருக்கு?
பாலு ஆ எனக்கு வேணாம், நான் குடிக்க மாட்டேன்னு சீதளம் வச்சிட்டோம்மா.
அப்படியா?
ஆமா, பால் எனக்கு ஆகாது.
பால் குடிச்சா சீதளம் வைக்குது.
ம், அது உங்க அப்பாவுக்கு.
சரி அண்ணி, யாருக்கு? அப்பாவை நினைச்சாதான் அங்கமெல்லாம் நடக்குது அண்ணி.
ஐயோ குழந்தை பொண்ணு பாரு, திரும்ப அப்பா நினைச்சு நீ பயப்படாத. அதான் அண்ணி நான் இருக்கிறல்ல, கோவத்தை தனி வைக்கதான் இந்த பாலை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன்.
ஆமா அண்ணி. அப்படியா?
அப்பா உன் மேல கோவமா இருக்கிறாரா?
ஆமா அண்ணி.
இந்த பாலை நீ கொடுத்தனியா உன் மேல பாசம் வரும்.
ஓஹோ.
தினமும் உன் தங்கச்சி தான் பால் கொண்டு போவா.
ஆமா, தங்கச்சி எங்க போயிட்டா?
அவளை நாய் கடிச்சிடுச்சு.
என்ன தங்கச்சி நாய் கட்டிச்சு?
ஆமா,
ஐயோ, அப்பவே தெரு நாய் நாள் சுத்தி இருந்துச்சு.
அந்த நாய் தான் உனக்கு கருப்பு நாய் கடிச்சு விட்டு
ஐயோ தாங்க மாட்டாளே.
அவளை வயதில் நினச்சிட்டேன்.
அப்படியா அண்ணி?
ஆமா, அதனால பாலை நீ கொடுத்துரு. ஆமா, அப்பா என்ன சொன்னாரு?
போயிட்டு வரேன். இன்று மாலை ஆறு மணி, நாளை மாலை ஆறு மணிக்குள் உண்மையை உரைக்கவில்லை என்ற சத்தியா உன் நிலைமை என்ன எனக்கு தெரியாது என்று உரைத்து விட்டார்.
ஏ ராஜாத்தி, எதுக்கும் பயப்படாதே. அப்பா உண்மை நான் உரைக்க வேண்டும் என்றால் ஒரு வாரம் அவகாசம் கொடுங்க அப்படின்னு ஒரு வாரம் கேள்வி தங்கம்.
அண்ணி அண்ணி நீங்க தெய்வம் அண்ணி.
ம்,
ஆமா அண்ணி, உங்களை மறக்கவே மாட்டேன் அண்ணி. நான் சென்று வரட்டுமா?
அப்படியா? புறப்படுமா புறப்படுமா புறப்படு.
வருகிறேன்.
அடிப்பாடி பைத்தியக்காரி, பாசமா நாலு வார்த்தை பேசணும் அப்படியே நம்பிட்டா பாரு. அவ பாலை எத்து போய் அந்த கிழவங்கிட்ட என் மாமனார்கிட்ட கொடுக்கணும், அது என் மாமனார் குடிக்கணும், அதுக்கப்புறம் நடக்கிறத நான் பார்க்கணும்.
மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாமே போச்சு. எங்கிருந்தா ஓடி வந்த அநாத நாய் அடக்கலை கொடுத்து வளர்ப்பு மகளா சேர்த்துக்கிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் திருமணமே நடக்கவில்லை, கருவுற்று இருக்கிறார். உண்மை கேட்டா சொல்ல மறுக்கிறார். இன்னைக்கு வரட்டும், உண்மை சொல்லல நிலைமையே வேற.
அப்பா அப்பா, உண்மையை உரைக்கவில்லை என்று என் மீது உனக்கு கோபமா தந்தையே?
இருக்காதா?
அப்பா
யாருக்காது கோபம்?
இதை பாருங்கள் அப்பா, நான் உண்மையை உரைக்க வேண்டும் என்றா எனக்கு ஒரு வாரம் அவகாசம் கொடுங்க.
என்னது ஒரு வாரமா?
ஐயோ அம்மா. ஆமாப்பா
ஒரு வாரமா வேணும்.
ஆமாப்பா, நான் உரைத்து விடுகிறேன்.
சரி தர, உண்மை சொல்லிடுறியா? அது போதும்.
அப்பா நீங்க பசியோடு இருப்பீங்க, இந்த பாலை அருந்துங்கள் அப்பா.
பசிதாமா வழக்கமா கொண்டு வர்றது சங்கீதா அவ எங்க போயிட்டா?
அப்பா தங்கச்சி நாய் கடிச்சிருச்சுப்பா,
நாய் கட்டிட்டா? எனக்கு சொல்லவே இல்லையாம்மா.
வயதுடைய இளம் சென்று விட்டாளப்பா.
அப்படியா?
ஆமா, காவலன்.
யார்கிட்ட போயிருக்குது? சரிம்மா.
அருந்துங்களப்பா, அருந்துங்க.
சத்யா, என்னம்மா இது?
என்னப்பா?
இந்த பாலை எரிந்த உடனே ஐயோ நெஞ்சில எரியுது, பால் அடிக்குது.
ஏடா ஐயோ
ஐயோ ஆ, சத்யா, போச்சே, மாட்டிக்குவே.
ஐயோ! கொலை! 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 கொன்னுட்டானே! கொன்னுட்டானே! என் மாமனார் சாவடிச்சானே! என் மாமனார் சாவடிச்சானே! ஐயோ! கொலை! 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 ஆ, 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 ஆ. ஏய், மயக்கம் வந்துச்சு, தண்ணி எடுத்துன்னு வாடா.